வீடுகளுக்கு குழாய்கள் மூலம் எரிவாயு விநியோகிக்கும் திட்டம் பக்கத்தில் இருக்கிற தமிழ்நாடு அரசு சிறப்பாக செய்து வருகிறது. பல்வேறு இடங்களிலே அந்த பணி நிறைவு பெற்றிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய காரைக்கால் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய திருமுருகல் பகுதியிலே கூட அது வெற்றிகரமாக நிறைவு பெற்று பொதுமக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது புதிதாக வந்திருக்கக்கூடிய இந்த முறைக்கு தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு மக்களும் வந்திருக்கிறார்கள். அதே போல் புதுச்சேரி மாநிலத்திலும் தொடங்கப்பட வேண்டும் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர்களை பார்த்து சந்தித்து அனுமதி கேட்டோம், ஒப்புதல் கேட்டோம். அவரும் ஒப்புதல் தந்திருக்கிறார். அந்த வகையிலே காரைக்கால் மாவட்டத்தில் டாரன் நிறுவனம் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் காரைக்கால் பகுதியிலே இந்த பணியை துவங்குவதற்காக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இப்பொழுது காரைக்காலில் மாவட்டத்தில், இன்னும் சொல்லப்போனால் புதுச்சேரி மாநிலத்திலேயே காரைக்கால் மாவட்டத்தில், அதுவும் தெற்கு தொகுதியில் இப்பொழுது நாம் இந்த திட்டத்தை முதல் முதலாக தொடங்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம். அதற்காக நான் அரசுக்கு நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்போ தெற்கு தொகுதியில் முதல் கட்டமாக பச்சூர் பகுதியிலிருந்து நாம் துவங்குகிறோம். பச்சூரிலிருந்து முதல் கட்டம் ஏழு புள்ளி மூணு கிலோமீட்டர் என்ற அளவிலே நம்ம கணக்கெடுத்து வைத்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக போடக்கூடிய பணியிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த நிறுவனம். இந்த நிறுவனம் செய்கிற இந்த பணியின் மூலமாக மக்களுக்கு என்னென்ன பலன் என்பதை அந்த நிறுவனத்துடைய அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் பிரபு அவர்கள் உங்களிடத்தில் தெளிவாக எடுத்து சொல்வார். பொதுமக்கள் பூரண ஒத்துழைப்பு தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். சில நேரங்களில் சாலைகளை உடைக்கக்கூடிய நிலைமையெல்லாம் வரும். அதையும் சரி செய்வதற்கு இந்த நிறுவனம் நகராட்சியிடம் பணம் செலுத்தியிருக்கின்றார்கள். எனவே அதிலெல்லாம் சரி செய்யப்படும் என்ப அந்த உறுதியும் நான் தந்திருக்கின்றேன். இப்பொழுது ஏஜிஎம் மிஸ்டர் பிரபு அவர்கள் உங்களிடத்தில் அந்த யூசேஜுடைய ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன மக்களுக்குங்கிறத சொல்லுவார்.
அனைவர் முதற்கண் அந்த திட்டத்தை தொடங்குவதற்கு அனுமதி அளித்த ரொம்ப சப்போர்ட் பண்ண எம்எல்ஏ சார் அவர்களுக்கும் புதுச்சேரி கவர்மெண்ட் காரைக்கால் அரசு அதிகாரிகளுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எடுத்து ஃபஸ்ட்டு பச்சூரில் இருக்கவங்களுக்கும் ஃபேஸ் ஒன் ஆகிய இந்த ஏவிஎஸ் ஹோட்டல் ஆப்போசிட்டில் இருக்கிற ஏரியாவுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதான் எம்எல்ஏ சார் சொன்ன மாதிரி ஏழு பு ஏழு புள்ளி மூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்த அளவுக்கு நாங்கள் பைப் லைன் போட்டு ஃபஸ்ட்டு ஃபேஸில் ஒரு எண்ணூறு வீடுக்கு கொடுக்குற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அது வந்து இந்த மார்ச்சுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணுறது தான் நம்மளோட பிளானு. அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து இந்த திட்டத்தை வந்து ஃபர்தராக ஃபர்தராக வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். பாரதியார் சாலை, அப்புறம் காமராஜர் சாலை, அப்புறம் மற்ற காரைக்காலில் இருக்க அனைத்து ஏரியாவுக்கும் கொடுக்குறது தான் நம்மளோட பிளான். அது மாதிரி ஃபேஸ் ஃபோர் வரையும் நாங்கள் வச்சுருக்கோம். அடுத்து ஒரு ஒரு வருஷத்தில் நம்ம நாலு ஃபேஸ், அடுத்து மூ பாக்கி இருக்கிற மூணு ஃபேஸும் முடிக்கிறதா எங்களோட பிளான். ஸோ இந்த திட்டத்தில் வந்து ஆல்ரெடி வந்து தம தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமங்களில் இருக்கிற சார் சொன்ன மாதிரி திருமருகல், சியாத்தமங்கை இந்த ஏரியாலாம் நாங்கள் ஒரு எண்ணூறு வீட்டுக்கு நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துட்டோம். அவங்கள்ட்ட ஃபீட்பேக்லாம் நாங்கள் வாங்கியிருக்கோம். இதுவரையும் கிடைச்ச ஃபீட்பேக் படி நாங்கள் ஒரு மூணு வருஷமாக அந்த அந்த வீடுகளுக்கெல்லாம் நாங்கள் கேஸ் கனெக்ஷன் இதுவரையும் கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரோட ஃபீட்பேக்கும் எங்களோட ஃபீட்பேக்கும் அது ரொம்ப நல்லாவே இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு தடங்கள் இல்லாத கேஸ். நீங்கள் வந்து நீங்கள் சிலிண்டரை மாட்டிட்டு அப்புறம் சிலிண்டர் காலியாகும் போது நீங்கள் மாற்ற தேவை கிடையாது. அப்புறம் வீட்டில் லேடிஸ் தனியாக இருக்கும்போது ஒரு சிலிண்டர் காலியாச்சுன்னா அந்த சிலிண்டர் தூக்கிட்டு வந்து வைக்க தேவை கிடையாது. யாரோட ஹெல்ப்பும் தேவை கிடையாது. இந்த கேஸ் வந்து கண்டினியூஸாக வந்துட்டு தான் இருக்கும். இது ஸ்டாப்பேஜே கிடையாது. நீங்கள் வீட்டில் வந்து சிலிண்டருக்கு வந்து ஃபஸ்ட்டு காலியானோடனே நீங்கள் பே பண்ணி சிலிண்டர் வாங்கி வச்சுப்பீங்க. அப்புறம் அது எப்போ யூஸ் பண்ணுவீங்கன்னா ஒரு மாதம் கழிச்சு யூஸ் பண்ணுவீங்க. பட் அது வரையும் அந்த பணம் வந்து உங்களுக்கு முடங்கி தான் போயிருக்கும். இது அப்படி கிடையாது. இது நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க தான் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பே பண்ணால் போதும். அதான் இதில் ஒரு முக்கியமானது. அதுபோக பாதுகாப்பு படி பார்த்தீங்கன்னா நம்ம எல்பிஜி கேஸ் சிலிண்டரில் இருக்கிறது வந்து காற்றோட எடை ஜாஸ்தி. ஏதாவது சப்போஸ் ஏதாவது தெரியாதனமாக அது லீக் ஆச்சுன்னா கூட, வீட்டில் ஏதோ அன்ஃபோர்சின் கண்டிஷனில் அது லீக் ஆச்சுன்னா கூட அது தரையில தான் இருக்கும். அது மேலே போய் காற்றுல கலக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் நம்ம கேஸ் வந்து எடை ரொம்ப கம்மி காற்றோட. அது வந்து காற்றோட எடை ஒன்று ஒரு பகுதினா இது வந்து பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான். ஸோ ஈஸியாக வந்து காற்றோட கலந்து போயிடும். ஸோ அந்த வகையில் வந்து பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி எல்பிஜியில் ஏதாவது லீக் ஆகுதுன்னா ஸ்மெல் வர மாதிரி இதில் நாங்கள் வந்து அந்த ஸ்மெல்லை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஆட் பண்ணி தான் அந்த பைப் லைனில் கொடுப்போம். இன்கேஸ் ஏதாவது ஸ்மெல்ல வந்தால் கூட அது ஸ்மெல் வந்துடும். அது நமக்கு லீக் ஆச்சுன்னா கூட ஸ்மெல் வந்துடும். அது ஸோ அந்த வகையில் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். யூசேஜை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர்கிட்ட நாங்கள் பேசியிருக்கோம். எப்படி அவங்களுக்கு சிலிண்டரை ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது இந்த ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு சிலிண்டருக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுலேருந்து நூற்றம்பது ரூபா வரையும் சேவிங்ஸ் இருக்குது. Depends on usage. அப்படி தான் நாங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த திட்டத்தை வந்து இங்கே செயல்படுத்துறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.